வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு சிபிசிஐடி போலீஸார் வந்து வேங்கவயில் குறித்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க முதல்ல யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பாதிக்கப்பட்ட மூன்று நபர்களுடைய பேரை போட்டு இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று அந்த அறிக்கையில் வந்து ஷீட்டில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இன்றைக்கி வந்திருக்கு அதற்கு தமிழ்நாட்டில் வந்து பல கண்டனங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வந்து ஒரு அபாண்டமான பழியை வந்து சிபிசிடி போலீஸார் வந்து இதில் தான் அந்த குற்றச்சாட்டு இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சமூகத்துக்கு தெரிய வந்தது இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்துட்டு கடுமையாக பாதிக்கப்படுறாங்க வயிற்று வெளியால் பாதிக்கப்படுறாங்க பலரும் மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாங்க பலரும் மருத்துவமனையில் சேர்க்கப்படும் போது கனகராஜ் என்பவர் புகார் கொடுக்குறாரு என்னுடைய குழந்தையும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆஸ்பத்திரி போகும்போது ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ உங்கள் ஊருக்கு தான் பிரச்சனை இருக்குன்றதுக்காக தான் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதை ஒட்டி தான் அந்த குடிநீர் தொட்டியெல்லாம் செக் பண்ணும்போது அங்கே மலத்துண்டு இருந்ததா இருந்திருக்கு அதை தான் வந்து சமூகத்தில் அவங்க தெரியப்படுத்தினாங்க இப்போ என்னன்னா இந்த மலம் உள்ள கலக்கும் போகும்போது அந்த டேங்க் மேலே ஏறி பார்த்தாங்க பாருங்கள் அவங்கள தான் வந்து அக்யூஸ்ட்ன்னு சொல்லி இப்போ வந்து அவங்க முத்திர குத்துறாங்க முதல்ல இந்த வழக்கு வந்துட்டு எஸ்இஸ்டி வழக்கு இந்த கனகராஜ் முத முதல்ல கம்ப்ளைண்ட் இருக்க பாருங்க அதுக்கப்புறம் அது ஃபர்ஸ்ட் எஸ்இஸ்டி வழக்காக போடுறாங்க எஸ்இஸ்டி வழக்காக போடும்போது இந்த இஷ்யூ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு படையை போடுறாங்க ஒரு சிறப்பு இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க எஸ்சி அந்த டிஎஸ்பி இருந்து மாறி ஒரு சிறப்பு படையை போடுறாங்க அந்த சிறப்பு படை போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா அகெயின் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றச்சாட்டு வச்சு அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு கடுமையான முறையில் மிரட்டி தானே பண்ணுனீங்க அதாவது வந்து இது நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் காவல் நிலையத்தில் வச்சு அவங்கள பண்ணாங்க அப்போ போய் பார்க்கும்போது அவங்க பாதிக்கப்படுறாங்க சித்தளை செய்யப்படுறாங்கன்றது தான் சமூகத்துக்கு தெரிய வந்துச்சு முதல்ல டிஎஸ்பி விசாரணை பண்ணுறாங்க அதுக்கப்புறம் இந்த சிறப்பு படைக்கு போது சிறப்பு படையும் அப்பாவி மக்களே வந்து என்ன பண்ணுறாங்க குடும்பம் பண்ணுறாங்க நீ தான் வந்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி குடும்பம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பிரபாகர் என்ற பையனை வந்து மிரட்டினாங்க ஒத்துக்கோ அப்படின்னு மிரட்டினாங்க அதுக்கப்புறம் இந்த சிறப்பு படையிலேருந்து போய் தான் சிபிசிடிக்கு மாறுது இதெல்லாம் வேகமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது டிஎஸ்பியிலேருந்து சிறப்பு படை சிறப்பு படையிலேருந்து சிபிசிடி போகிறாங்க சிபிசிடி விசாரணை வந்து போன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அவங்க விசாரணை பண்ணுறாங்க டே ஒன்னுலேயே இவங்கள தான் இப்போ சொல்கிறாங்க இல்லையா இவங்க தான் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டு இவங்க தான் இவங்க தான் தப்பு பார்த்தா இந்த மூணு ரெண்டு இதோட உள்ளே சேர்த்து இவங்க தான் பண்ணாங்கன்றது ஆரம்பத்திலிருந்தே இந்த விசாரணை போக்கு அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு இப்ப இருக்கிற சிபிசேடிக்கு முன்னாடி ஒரு சிபிசிஐடி இருந்தார் அவரும் இப்படி தான் பண்ணாரு நிறைய மிரட்டுறாங்க வைக்கிறாங்கன்னு பல புகார்கள் கொடுக்கப்படுது பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களே இவங்க மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டு தான் புகாரெல்லாம் கொடுக்கப்படுது இது வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல முறை பல கட்டங்கள் சென்னை மதுரை பெஞ்சிலேயும் ரெண்டு மூணு வழக்குகள் தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு கோர்ட்டுக்குள்ளேயும் போடப்பட்டிருக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அதுக்கப்புறம் நீங்கள் உண்மையை சொல்லுங்கன்றது உங்களை யார் வந்து பின்னாடி இருந்து உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணான்னு சொல்லுங்கன்றது நீங்கள் உண்மையை சொன்னீங்கனாக்கா உங்களுக்கு வந்து நாங்கள் பணம் வாங்கி கொடுக்குறோன்றது இது எல்லாமே நடந்துச்சு ஈவன் இப்பயும் சொல்கிறேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்போ குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த சுதர்சன்கிற பையனை கோவிலுக்குள்ளே கூப்பிட்டு போய் மிரட்டினாங்க போலீஸ் இப்பயாவது உண்மை சொல்லணுட்டு அந்த பையன் நாங்கள் செய்யவே இல்லைன்னு இருக்கான் இந்த தான் இங்கே கொடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எல்லாம் உள்வாங்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு அபாண்டமான பலியை என்ன பண்ணுறாங்க அந்த விக்டீம் இருக்காங்க பாரு அந்த கம்யூனிட்டி கிட்ட போடுறாங்க இப்போ என்னன்னா கனகராஜ் கொடுத்தாருல புகார் அதில் எஸ்எஸ்டி வழக்கு போடப்பட்டிருக்கு அந்த புகார் என்ன நடந்துச்சுன்னு இதுவரை தெரியல பாதிக்கப்படுற இப்போ ஒரு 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 வச்சுக்குமே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவன் தான் மலத்தில் போட்டான் அப்படின்னா ஏற்கனவே மலம் தின்ன தண்ணி தானே அவங்க குடிச்சிருக்கிறான் அதானே இஸ்யூ அது அப்படி தானே அதுதான இஷ்யூவாக மாறிச்சு இந்த நிலையில் வந்து ஏற்கனவே நடந்த அந்த இஸ்யூவில் இவ்வளோ ஏற்கனவே முன்னாடியே நாலஞ்சு நாள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அன்னைக்கு அப்படி மலத்தை போட்டிருப்பான் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பாருங்க அதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அந்த கிணத்து மேலே ஏறி இருக்கான் பாருங்கள் கண்டுபிடிச்சி சொன்னால் பாருங்கள் அதுதான் இஷ்யூ கோபம் அவங்களுக்கு சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த மலத்தை கொண்டு போய் திருச்சி ரோட்டில் ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி போட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு போலீஸ் வந்து அந்த மலத்தை டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் எங்கே போட்டீங்க அப்படின்னு போது தூய்மை பணியாளர் அந்த இடத்துல போட்டாங்கன்றாங்க திருப்பி ஒரு போலீஸ் படம் போய் இரவு நேரத்தில் அந்த மலத்தை கவரில் சின்னதாக கிடச்சி பாருங்க நாலு நாளுக்கு முன்னாடி போடப்பட்ட மலம் அந்த மழை தான் இந்த மலம்னு சொல்லிட்டு கொண்டு போய் கவரில் எடுத்துட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க இதை பல்வேறு எக்ஸ்பர்ட் நாங்கள் அப்பயே சொல்கிறோம் இந்த டிஎன்ஏ டெஸ்ட்ன்றது கண்துடைப்பு அப்படின்றோம் அதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் வந்து பண்ணாங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல வந்து பலன் அப்புறம் ரத்த மாதிரி எடுக்கணும் இதெல்லாம் எவ்வளோ கேவலமா ஒவ்வொரு முறையும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே குற்ற இவங்களுக்கு அவங்களையே சார்ஜ் பண்றது பாருங்க இன்னைக்கு அவங்க அறிவிக்கல அவங்க மனநிலை ரெண்டு ஆண்டு காலமா அவங்களதான் ஃபிக்ஸ் பண்ணிட்டான் குதிரைவால் கடிவாட்டம் சிபிசி இன்வெஸ்டிகேஷன் பக்காவ சொல்றேன் ஒரு ஒரு மோசமான கொஞ்சம் கூட அறிவில்லாத இன்வெஸ்டிகேஷன் அது கொஞ்சம் கூட புலனாய்வு விசாரணை தெரியாத ஒரு ஆளை கொண்டு போய் போட்டது விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து அந்த மக்கள் வந்து துயரப்பட்டு நிற்கிறாங்க நாங்க சொல்றோம் இதனுடைய பின்னணியை ஆராயிங்க பல இஷ்யூ போயிட்டு இருக்குன்னு சொன்ன ஆரம்பத்தில் ரெண்டு வருஷமா நீன இன்னைக்கா சொல்ற ரெண்டு வருஷமா தான் சொல்லிட்டு இருக்க தான் போட்டான் தான் போட்டான்ற ஸோ ரெண்டு வருஷமாகவும் அவங்களே குற்றச்சாட்டு பண்ணி அதுக்கப்புறம் யாரையும் உள்ள விடாமல் பண்ணி ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் கிடையாது வேங்க வெயிலுக்குள்ள யாரும் போகவும் கூடாது வரவும் கூடாது இது போக வெளி உலகத்தில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா நிறைய கேசஸ் எனக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட்ட மக்களை தாண்டி வெளியில் நிறைய பேர் தன்னார்வம் வந்து கேஸ் போடுறாங்கல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு நாலஞ்சு கேஸ் போடுறது மதுரை ஹைகோர்ட்டில் போடுறது யாரோ பொதுநலவர்களுக்கு போடுறாங்க இவங்க போட போட என்ன ஆகுதுன்னா அந்த ப்ரெஷர் எல்லாம் இவங்களே வந்து சாடுது

ரெண்டாயிரத்தி டிசம்பர் மாதம் சொன்ன அதே குற்றம் அதே குற்றஞ்சாட்டப்பட்ட அதே ஆட்கள் தான் இப்படின்னு சொல்கிறீங்க அப்போ என்ன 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 சொல்ல வரீங்க இப்போ இப்போ ஒரு நடனம் சொல்கிறாங்க உங்களுக்கு ஆட்சேபனை கண்டிப்பாக இதுக்கு சேலஞ்ச் பண்ணுவோம் இந்த இன்வெஸ்டிகேஷன் நீ என்ன பண்ணியிருக்க ஒரு புலனாய்வுனாக்க நீ பண்ணியிருக்க சரி இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு இந்த இதில் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம விசாரணை பண்ணுறோம் அதை கண்டுபிடிக்கிறோம் அப்போ நாங்கள் எங்கள் இன்வெஸ்டிகேஷன் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எந்த முடிவுக்கு இது வந்திருக்கு சென்சிட்டிவான கேஸ் இது நீதிமன்றம் சாதனம் எடுத்துக்கூடாது இது நீதிமன்றம் தலையீடு பண்ணணும்ன்ற நான் இது எந்த அடிப்படையில் நீ வந்த எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வந்த என்ன எவிடன்ஸ் இருக்கு அனுமானம்லாம் எவிடன்ஸ் கிடையாது சாட்சிகள் இருக்கணும் சரியான சாட்சிகள் இருக்கணும் ஆதாரங்கள் இருக்கணும் அங்க ஏற்கனவே பல தீண்டாமை கொடுமைகள் இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க லாஸ்டா எளிய முறையில் இப்படி கேஸை வந்து முடிச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன பண்றோம் திருப்பி நம்ம அகேன் வந்து சிபிசிடி வேணா இப்போ சிபிஐ போகணுன்ற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம குரல் வந்து இப்போ அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு இப்போ எல்லா பொலிட்டிக்கல் பிரஷரும் இப்போ சமீப காலமாக வேங்கவேல் இஷ்யூ வந்து தேசிய அளவில் ஒரு கவனத்தை பெற்ற ஒரு இஷ்யூவாக மாறி இருக்கு அப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க வேங்கவேல் வந்து மிகப்பெரிய தோல்வின்றதுனால இப்போ இப்போ நீ இன்னி கூட கொடுத்த அந்த நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா இதை வந்து பாலிடிக்ஸாக பண்ணாதீங்க அதாவது கம்ப்ளைண்ட் சொல்றாங்க அவங்க இதை அரசியலாக பண்ணாதீங்க உங்களுக்கு ஆட்சி பண்ணிருந்தால் செஷன் கோர்ட்டுக்கு போங்கன்றாங்க பாலிடிக்ஸ் யார் பண்றா பாதிக்கப்பட்ட மக்களா பாலிடிக்ஸ் பண்றாங்க பாலிடிக்ஸ் யார் பண்றா தரப்பு பண்ணலையா அரசு பண்ணலையா அப்ப என்ன என்ன பண்றாங்கன்னா அவன் அவன் மலத்தை அவனே போட்டு அவனே இது பண்ணுவானா ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் நான் அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் மலம் யாருடைய மலம் யார் மலத்தை போட்டாங்கன்னு தானே கண்டுபிடிக்கணும் யாருடைய மலம் கண்டுபிடிச்சாங்க சிபிசிடி அந்த விசாரணை போச்சு அதுக்கப்புறம் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணோம் சிபிசிடிக்கு எதிராக என்ன ஒரு கேஸ்னா இவங்க நோட்டீஸ் கொடுக்கறது செஷன் கோர்ட் என்ன பண்ணது ஆர்டர் போடுறது எப்பவுமே வந்து இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட கன்சர்ன் கேட்கணும் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்றது அவங்க ஏதோ வந்து இதை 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 இது பண்ணிக்கிட்டாங்களாம் அதாவது வந்து இந்த இஷ்யூ பரப்பினாங்களா பரப்பப்படும் போது நம்ம எல்லாரும் விட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட பேசிக்கிட்டாங்களாம் சாதாரண இளைஞர்கள் ஒரு இஷ்யூ கிராமத்தில் நடந்துச்சுன்னா அந்த இஷ்யூ தான் செய்வான் அவனுக்குள்ள தான் செய்வான் அதெல்லாம் பெரிய எவிடன்ஸ் கிடையாது அதெல்லாம் புலனாய்வு கிடையாது நான் சொல்றேன் உலகத்தில் வந்து யார் பிளேம் பண்ணி அவனை வந்து குற்றவாளி ஆக்கிற சிஸ்டம் இருக்கு இது வந்து சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சிஸ்டம் இது எஸ் சிஸ்டி நீர்த்து போகிற செயல் இது எஸ்இஸ்டி ஆக்டை வந்து நீர்த்து போகிற செயல் அந்த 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 ஊர்ல அன்னைக்கு என்ன நடந்துச்சு அன்னைக்கே வந்து ரெண்டு கேஸ் வந்து கலெக்டரை வந்து கோயிலுக்குள்ள போக முடியக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களை மிரட்டினா எஸ் கேஸ் ஃபெயில் ஆகியிருக்கு அங்க இருக்கக்கூடிய டீ கடையில் இரட்டை டம்ளர் முறையின்னு இருக்கு எஸ்இஸ்டி கேஸ் ஃபைல் ஆயிருக்கு இதை எல்லாம் சிபிஐ சைடு விசாரணை பண்ணானா நேரா என்ன நடக்குதுன்னு பாக்கிறான தவிர சுத்தி இருக்கக்கூடிய தீண்டாமையுடைய பல்வேறு கூறுகளை வந்து பண்ணல எல்லா அறிவியலித்தனமும் என்னமோ என்னமோ தலித்துகள் தான் பண்ணிருப்பான்னு இவனே நம்பிக்கிட்டு என்ன எவிடன்ஸ் இருக்கு இவனா படிச்சிருக்கானா அதுல அந்த அந்த சார்ஜ் ஷீட் என்னான்னு இருக்கா சார்ஜ் ஷீட் இதுவரை ஒரு டாக்குமெண்ட்டும் கொடுக்கலங்க பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஒரு டாக்குமெண்ட்டும் இதுவரை நம்ம கொடுக்கப்படலை ஸோ ஒரு ஒரு டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கணுமா இல்லையா நான் விக்டிமா இருக்கேன் அப்படின்னா எனக்கு அந்த டாக்குமெண்ட் கொடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு எஸ்சி ஸ்டாக்ல இருக்கு ஒரு பேப்பரும் கொடுக்கல தெரியுமா உங்களுக்கு ரெண்டு வருஷமும் ஒரு பேப்பர் கொடுக்கல அப்படின்னா கான்பிடன்ஷியல் என்கொரியது இன்வெஸ்டிகேஷன் அது அந்த அந்த விசாரணையை வந்து இப்போ எனக்கு ஒரு பேப்பர் தேவைப்படுதுன்னா எசி ஸ்டாக்ல விக்டிம் அண்ட் விட்னஸ் ரைட்ஸ் இருக்கு சாப்டர் போர் இருக்கு நைன்டி ஃபைவ் நியூ அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல இருக்கு எனக்கு அந்த பேப்பர் கொடுத்தாகணும் கொடுக்கப்படலை எந்த டாக்குமெண்ட்டையும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படலை இப்போ இடையில ஒரு கமிஷன் போட்டாங்க ஓய்பெற்ற ஒரு நீதிபதியை கொண்டு ஒரு இதில் போட்டாங்க அந்த ஓய்பற்ற நீதிபதி அந்த விசாரணை சரியாக நடக்குதான்னு சொல்லிட்டு அவரை ஆய்வு பண்ணுனாங்க அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி மக்களை சந்திக்கவே இல்லை அஃபெக்டட் மைக்களை சந்திக்கவே இல்லை அஃபெக்டட் மைக்களை சந்திக்காமலேயே விசார நிலாடங்கிறது கொடுக்குறார் தீர்ப்பு எப்படி இருக்குது எவ்வளோ குளர் அப்படி நடந்துகிட்டு இருக்காங்க ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து நான் பார்த்துட்ருக்கேன் அந்த சமூகத்தில் அப்பாவி மக்கள் எல்லாம் இருக்கிறது வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பேர் அவன் தீவு மாதிரி இருக்கான் வேங்க வயலுக்கு போகாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு அவன் தான் குற்றவாளின்னு இன்றைக்கி சொல்ல முடியுது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய பச்சை அயோக்கியத்தனம் இது இந்த பெயின்ஃபுல்லாக நான் சொல்லிகிட்டு இருக்காங்க இதுவரை எந்த ஒருத்தவனாவது வந்து அவன் கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தானா இல்லை அவன்தான் போட்டான்றதுக்கான சாட்சிகள் இருக்கா அப்போ நீ ஒரு கருத்தை வந்து சார்ஜ் ஷீட்ன்றது என்னவா இருக்கணும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க குற்றப்பத்திரிக்கை என்பது நான் புலன் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அறிக்கை இல்லையா அந்த நீதிம அந்த அறிக்கை வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய அறிக்கையாக இருக்கணும் கன்சன் பார்ட்டி பார்க்க வேண்டிய அறிக்கையாக இருக்கணும் இந்த விசாரணை என்பது எஸ்சிஸ்டி ஆக்ட் நடக்கிற தனி கேஸ் கிடையாது ஏற்கனவே போடப்பட்ட அந்த கேஸ் இருக்கு பாருங்க பஸ்ட் கேஸ் டிஎஸ்பி என்கொயரியா இருந்தாங்க பாருங்க எஸ்சிஸ்டி கேஸ் கங்கராஜ் கொடுத்த பெட்டிஷனர் அது டிஎஸ்பிக்கு போய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி டிஎஸ்பி ல இருந்து இங்க இங்க சிபிசிக்கு வருது இப்ப சிபிசியில ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க அப்ப அந்த அந்த வழக்கு என்பது எஸ்சிஎஸ்டி வழக்கு எங்களுக்கு வேணாம் கனகராஜ் கொடுத்தியா நீ டாக்குமெண்ட்டை அப்போ ஒரு டாக்குமெண்ட்டை நீ கான்ஃபிடென்ஸில் வச்சுக்குவே யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன் பார்ட்டி கொடுக்க மாட்டேன் எத்தனை முறை புதுக்கோட்டை கேட்டில் கேஸில் போட்டு என்ன டாக்குமெண்ட் கவர்மெண்ட் சைட்லேருந்து இருக்குது சரி இப்போ நீங்கள் போடப்பட்ட டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குது டிஎன்ஏ டெஸ்ட்டு ஃபெயிலியர் நீதிமன்றம் திட்டுச்சு அடுத்து ரத்த மாதிரி டெஸ்ட் எடுக்கணும் நாங்கள் இதெல்லாம் என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லிச்சு சிபிசிடியை வந்து ரெஃபியூஸ் பண்ணிட்டாங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மக்களையே வந்து நிறையா பேரை வந்து சிபிசிடி விசாரணைக்கு வந்து அந்த டெஸ்ட் எடுக்கும்போது நிறைய தலித் மக்களையும் எடுத்தாங்க அதை ஸ்ட்ராங்காக கண்டம் நான் இது தப்பு உனக்கு வந்து ஒரு சாராரம் மட்டும் நீ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறேன் உடனே இந்த இந்த லைவ் தொலைக்காட்சி இருக்காம பாருங்க இவன் என்ன பண்ணுவான டிஎன்ஏ டெஸ்ட்னாக்கஸ் ஏறு ஏழை மக்கள் மத்தியில் என்ன நடக்கும் ஏழு டிஎன்ஏ பெரும்பாலும் யாரும் எடுப்பாங்க என்ன இருக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தமிழ் சமூகத்துடைய இது டிஎன்ஏ பலத்து பலரும் பல விஷயத்துக்கு எடுக்கலாம் பொது புத்தியில் என்னவா இருக்குது அப்போ இந்த மக்களை கொண்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் உள்ளே போகிறது ஆஸ்பத்திரிக்கு போகிறது வர்றது வெளியில் வர்றது இப்படிலாம் காட்டி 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 இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிசிடி போய் நான் ரெண்டு வருஷம் சொல்கிறேன்ல எனக்கு என்னுடைய கேள்வி ஒரு சிம்பிளான கேள்விங்க நீ இவன் தான் குற்றவாளின்றதை நீ வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னேன் நீ விசாரணையை ஆரம்பிக்கிறேன் நீ திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு அவன் அதே இடத்துல வந்து அவன் தான் குற்றவாளின்றியே இது ஏன் நீ முதல்ல சொல்லலை இது ஏன் முதல்ல சொல்லலை இப்போ கூடிய இந்த அம்மையார் இருக்கக்கூடிய டிஎஸ்பியாக இருக்காங்கள்ல இதுக்கு முன்னாடி பால் ஒரு டிஎஸ்பி இருந்தார் அதுக்கப்புறம் இந்த அம்மையார் ஒரு அம்மா வந்திருக்காங்க இதை நீங்கள் டே இருந்து இந்த மக்களை தான் போட்டு இருக்கீங்க அப்போ ஏன் நீங்கள் சொல்லலை ஐயா யாராவது இந்த ஆக்டிவிஸ்ட் போனாங்கன்னா அங்க இருந்து அந்த லோக்கல் ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்கல்ல அவங்கள மிரட்டுறது நீ யாராக வந்தால் உனக்கு நான் என்ன பண்ணுவேன் சம்மன் கொடுப்பேன் சம்மன் கொடுத்தா நீ பெரிய இவனா எல்லாம் பார்த்தா சம்மன் கொடுப்பேன்றது அதனால தான் அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் மிரட்டி வைக்கிறது அங்க உள்ள வர மக்கள் போக முடியல நான் என்ன கேட்கிறேன் சிவில் சமூக தோல்வியா வயல் ஒரு வருஷமா ஒரு வருஷத்துக்கு மேல யாருமே உள்ள போக முடியாது ஒன் ஃபார்ட்டி போரும் போடல ஒன் ஃபார்ட்டி போர் போடாமலே வேங்க வயல் இருக்கு நான் என்ன சொல்றேன் விஜய் வராரு இல்ல அவர் போகிறாரு வைக்கிறாரு விஜய்க்காக அழுத்தமா இல்ல மத்தவங்களுக்கான அழுத்தமான தெரியல எல்லாரும் அந்த அந்த மக்கள் மக்கள் வந்து கிண்டல் பண்ணி ஒரு பேனர் வச்சாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ரோஷம் புத்தக அந்த மக்கள் வந்து சிபிசிஐடியை காணணும் அப்படின்னு போஸ்டர் வச்சாங்க எனக்கு இந்த மாதிரி போஸ்டர் வைக்கிறதுலாம் உடன்பாடு இல்லை அது வேற விஷயம் ஆனாலும் அந்த மக்கள் வச்சாங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வச்சு வச்சு போகிறாங்க அவங்க சிபிசிடி காணலைன்னு போஸ்ட் வச்ச உடனே அந்த அந்த ஈகோ போட்ட டச் பண்ணி அடிச்சு போல இருக்கு உடனே இவங்க மூணு பேர் தான் குற்றவாளி என்று சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னா அது எப்படி இருக்க முடியும் மூணு பேரை நீங்கள் சொல்ல முடியுமா சார்ஜ் ஷீட் போட்டிங்கன்னா எவ்வளவு எனக்கு அந்த அந்த சிபிசிடி ஆஃபீஸர் மேலே நிறைய டவுட் இருக்குது இன்வெஸ்டிகேஷன் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன் இதெல்லாம் சிபிசிடினா யாரும் இங்கே பயப்படலாம் முடியாது பயப்பட மாட்டோம் நாங்கள் நீங்கள் பெரிய கும்பா உலகத்தில் நீங்கள் தான் பெரிய புலன் விசாரணையா இருக்கிறதுல இன்னசென்ட் மக்களை கொண்டு போய் நீ வந்து சார்ஜ் பண்ணுற அப்படின்னா நான் என்ன கேட்குறேன் டே ஒன்னுலேருந்து முன்னாடி பிரபாகர்னு ஒரு பையனை சார்ஜ் பண்ண பார்த்தீங்க அது சுதர்சன்ற பையன் வந்து பாவம் அவன் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் உட்காந்து நல்லா படிக்கிற பையன் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த மூணு பசங்களும் வந்து ஒன்று வந்து அரசு பணியில் இருக்கிறான் ஒரு பையன் ஒரு பையன் வந்து நல்ல ஆங்கில புலமை உள்ள பையன் அவன் தான் வந்து அந்த அந்த பகுதியில் நல்லா படித்து முதல் தலைமுறையாக மேலே போகிற ப வேண்டிய பையன் இன்னொரு பையன் பிஸ்னஸ் செய்கிற பையன் இந்த மூணு பசங்களும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செழிப்பாக இருக்கிற பசங்க அங்கே தான் இருக்கு இது இதில் பின்னணியில் அங்கே தான் சதி இருக்கு இது மறுபடியும் சொல்கிறேன் இது தலித் பிரச்சனையாக சுருக்கி பார்க்காதீங்க தயவுசெய்து தலித் பிரச்சனையை சுருக்கி பார்க்காது இது நமக்கான சிவில் சமூகத்தின் தோல்வியாக நான் பார்க்குறேன் நான் என்னன்னா என் மலத்தை நானே குடிச்சு போனா அப்பா அங்கே இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு கிடந்தானே முதன் நாள் எல்லாரும் வயிற்றுழியோடு ஆஸ்பத்திரியில் கிடந்தானே அவளா என்ன அங்கே அவன் ஏன் பாதிக்கப்பட்டான்றதுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிங்களா குடிநீர் வந்து அங்கே அசுத்தமாக கிடக்குது பல நாள் அசுத்த பயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே டேங்க்ல இருந்து இது பண்ணி உள்ள தண்ணியை இறக்கி பைப்லாம் புதுசாக போட்டிங்களா ஞாபகம் இருக்கா அதெல்லாம் என்னாச்சு அப்ப அப்போ இது எந்த ப்ராசஸ் எப்படி வேட்டையின் படத்தில் வந்துட்டு இந்த மாதிரி முடி வச்சிருக்கிறவன் ஏழையா இருக்கிறவன் தான் கிரிமினலா இருப்பான்னு சொல்றதுக்கு பாருங்க அதே மாதிரி தான் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள இந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள வந்துட்டு காஸ்ட் லென்ஸ் போட்டு என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பார்க்குறீங்க இதை நாங்கள் கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணுவோம் அது சிபிஐ போதோ சிபிசிஐடி சிபிஐக்கு மாத்துறாங்களோ மாத்திரியும் இது கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ண முடியும் கண்டிப்பாக இது வந்து அவங்க அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த வழக்கு ட்ரையலில் நிற்காதுன்றது தெரியும் இப்போதைக்கு ப்ரெஷர் கொடுக்குறது ஏன்னா இங்கே நிறைய பேர் நம்ம அதை கேஸ் போட்டுகிட்டே இருந்தோம் ஒரு பேர் ரெண்டு பேர் போடலை எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வரேன் ஒரு இருபது பேராவது போட்டிருப்பான் வேங்க வயல் போட்டு போடு அவன் எவனா ஒருத்தன் கேஸ் போட்டானே அந்த பிரஷர் வந்து நேராக எளிய மக்கள் தூக்கிட்டு போயிடுறது யாருனே தெரியாது கேஸை போடுவான் ஏதாவது ஒரு பெட்டிஷன் போடுவான் அவன் நல்ல எண்ணத்துக்குள்ள போடுறான்னு வச்சுங்க அவங்க அவங்களும் கேட்க மாட்டாங்க கேஸ் போடுறவன நேரம் வந்து இங்கே வர்றது யார இவன் இருக்கான் பாரு உங்களை தெரியாம யார் கேஸ் போட்டுருவான் எத்தனை முறை பெட்டிஷன் எத்தனை முறை சம்மன் அந்த மக்களுக்கு இன்னும் ஏன் வேங்கவேலுக்கு ஏன் போகல முதல்வரேன்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதிட்டே இருந்தாங்க எல்லாரும் எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க இப்ப வந்து வேங்க வேலுக்கு விஜய் போறாருன்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு ரொம்ப வரத்தோடு பதிவு பண்ணுறேன் நம்ம எல்லாம் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம்ல கருப்பு நீளம் சிவப்பு எல்லாம் பேசுகிறோம்ல அந்த இடத்துக்கு போய் நின்னவங்க சொற்ப அளவு தான் பெருசாலாம் போய் யாரும் நிற்கலை ரொம்ப நான் முன்பு வருத்தத்தோடு இதை பதிவு பண்ணிட்டுருக்குறேன் ரெண்டு வருஷமாக இந்த கேஸை வந்து ஃபாலோ பண்ணுற அடிப்படையில் இதை நான் ரொம்ப நான் ஆழ்ந்த வருத்தத்தோடு கவலையோடு இதை பதிவு பண்ணுறேன் வரலாறுல வந்து தான் மலத்தை தானே போட்டுட்டு அவனே குடித்து இன்னொருத்த மேலே பழி போட்டான்ற ஒரு வரலாற்று பிழையை ஒரு வரலாற்று பாவத்தை ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் மீது போட வேண்டிய ஒரு தந்திரத்தை அயோக்கியத்தனத்தை ஒரு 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 விசாரணை அமைப்பை வச்சு செய்து காய் நகர்த்தப்படுது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அநியாயம் இது எவ்வளவு பேர் அக்க அக்கிரமம் இது எத்தனை புகாரை அனுப்பியிருக்கிறாங்க டிஜிபிக்கு சீஃப் செக்ரட்டரிக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு என்எச்ஆர்சிக்கு யாரு சத்யநாராயண யார் அவர் யார் அந்த அந்த ஜட்ஜி யார் அவர் அவர் யார் அவர் வேங்க போடப்பட்ட ஜட்ஜி யார் தெரியுங்களா கௌசல்யா கேஸ்ல ஏ ஒன் குற்றவாளி விடுதலை பண்ணார் பாருங்க ஹைகோர்ட்ல அவரை கொண்டு வந்து தான் இங்கே போட்டாங்க சரியா நடக்கதான்னு சொல்லிட்டு சங்கர் கௌசல்யா வழக்கினுடைய முதல் குற்றவாளி விடுதலை சின்ன ஐகோர்ட் ஜட்ஜை கொண்டு வந்து ஜட்ஜை கொண்டு வந்ததா தீர்ப்பு சரியா நடக்கதான் இந்த ரெண்டு வருஷமா ரொம்ப ஒரு சகிப்புத்தன்மையோட நான் பேசிட்டு இருக்கேன் பெருப்போட பேசிட்டு இருக்கேன் உங்களால கண்டுபிடிக்க முடியல சிபிசிஐடியில் தெரியும் லட்சணம் நேரு கேஸ் தெரியும் நேரு கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியும் நேருடைய தம்பி நேருடைய தம்பியுடைய மரண கேசில் இதுவரை குற்றவாளி சிபிசிஐடி தான் பண்ணது கண்டுபிடிக்க முடியல நான் சிபிசிஐடியை மட்டும் மட்டும் குறைச்சிடல சிபிசிஐடி லிமிட்டடான போலீஸ் தான் பெரிய அவங்களுக்கு புலனாய்வுலாம் பயங்கரமாக தெரியுன்னு நான் சொல்ல மாட்டேன் நாலேஜ் ரொம்ப ரொம்ப லெஸ் நாலேஜ் உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் தான் சிபிசிஐடி தயவு செய்து இந்த சிவில் சமூகத்தில் இருக்கிறவங்க அந்த டிமாண்டை வைக்காதீங்க என்னமோ அவங்க எல்லாம் பெரிய புலனாய்வு புலி மாதிரி எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கிழிச்சிருவ மாதிரி நம்ம நம்மளெல்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்க அவங்களும் யார் தமிழ்நாடு போலீஸோடைய அங்கம் தான் அது என்ன பெரிய சிறப்பு படையா அது என்ன நேரடியாக அது வந்து ஜுடிஷியருடைய கண்ட்ரோலில் இருக்குது அந்த படம் இதெல்லாம் கிடையாது ஸ்டேட் கவர்மெண்ட் பாடி தானே அது அது எப்படி நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் இதில் உடனே நிறைய மூலவீங்கிகள் கதிர் வந்து சொந்த சமூகத்தை காப்பாற்ற முயற்சி பண்றார் சொந்த சமூகம் ஐலா சமூகலாம் கிடையாது அப்படிலாம் கேவலமான எனக்கு கிடையாது யார் அங்கே யார் பக்கம் நியாயம் இருக்குன்ற அந்த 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 குறைந்தபட்சம் அந்த கூட இருக்கணும் அது கூட இல்லாமல் இருந்துச்சுன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது இப்போ நான் ஒரு ஒரு கடந்த ஆண்டு நல்லா புரிஞ்சுக்கணும் எப்படி பழி வாங்குறாங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன் கடந்த ஆண்டு ஒரு பொது விசாரணை நடத்துகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே மாதம் பொது விசாரணை எவிடன்ஸ் அமைப்பு நடத்துது அந்த பொது விசாரணையில் வந்து இவர் வந்து பேசுகிறாங்க யார் வேங்கவேல் மக்கள் பேசுகிறாங்க நடந்த கொடுமையை பேசுகிறாங்க அந்த நடந்த கொடுமையை வந்து தனியார் தொலைக்காட்சி செய்தி சேனலில் லைவில் போடுறாங்க எங்கள் பொது விசாரணை நிகழ்ச்சியை லைவில் போடுறாங்க லைவ்ல வருது அடுத்த நாள் சம்மன் அனுப்புறாங்க அடுத்த நாளே சம்மன் அனுப்புறாங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இந்த முஸ் விசாரணை முறை சரியில்லை நான் கடுமையாக ஸ்ட்ராங் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் எல்லா பத்திரிகையும் வருது அடுத்த நாள் சம்மன் அனுப்புறாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அந்த மக்கள் வந்து கருப்புக்குடி காட்டிட்டு பிரச்சனை பண்ண போறாங்க அந்த எங்களுக்கு வந்து இங்கே அநியாயம் நடக்குதுன்னு சொன்னாங்க அடுத்த நாள் சம்மன் அனுப்புறாங்க இப்ப விஜய் போறாருன்னாலும் இங்க ஒரு சம்மன் வந்துருக்கு உங்களை எதிர்த்து ஒரு பேனர் வச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக சம்மன் அனுப்பிங்களா குற்றவாளி சொல்லுவீங்களா நீதிமன்றம் அட்லீஸ்ட் ஏன் இவ்வளவு காலம் ஆச்சு நீங்க எப்ப இந்த கண்டுபிடிச்சிங்க நீங்க ஒண்ணும் கிடையாது நான் இப்ப சேலஞ்ச் பண்றேன் விசாரணை பண்ணுவாங்கல்ல விசாரணை பண்ணும்போது ஒவ்வொரு நாளையும் டெய்ரி வந்து மெயின்டெயின் பண்ணுவாங்க போலீஸ் டிப்பார்ட்மெண்ட்டுள்ளே ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனுடைய டைரி இருக்கும் அந்த டைரியை வாங்குங்க அந்த டெய்ரி வாங்குங்க அப்போ எதுவும் நோட்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க நீதி மட்டும் மீசியாக கண்டுபிடிக்க முடியும் நீ அப்போவே இப்படி போட்டிருக்கேன் அப்புறம் இப்போ இப்படி நாள் டிலே பண்ண அப்புடின்னு கேட்க முடியும் இன்னைக்கும் ஸ்ட்ராங்காக குரல் கொடுத்துருக்கறது யாருனாக்கா விசிகேவும் சிபிஎம் தான் நான் பார்த்த வரை பிசிகேவும் சிபிஎம் தான் நீக்கி ஓரளவு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நான் பேசுகிறேன் மேபி மற்றவங்க கொடுத்து கொடுத்துருக்கலாம் சாரி மன்னிச்சிருக்கேன் யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா சந்தோஷம் விடுதலை சிறுத்தைகளும் சிபிஎம் மட்டும்தான் அப்பாவி மக்களை வந்து அவங்க அவங்களையே வந்து இதில் குற்றவாளியாக சேர்க்குறாங்க அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க இயக்கங்கள் மற்ற இயக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க நல்லா சொல்ல பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நான் சொல்ல வரேன் யாராவது எனக்கு தெரியாமல் கொடுத்துருந்தீங்கன்னா சாரி எனக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் கொடுத்துருந்தீங்கன்னா மகிழ்ச்சி ஆனால் இதை யாருமே நம்ம கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருந்தா ஒரு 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 பகைன்றாங்கல்ல அந்த பிரசிடண்ட்டு அந்த பிரசிடென்ட்டுக்கும் இவங்களுக்கும் உள்ள பகையினால் அவர் பேரை கெடுக்கணுன்றதுக்காக இப்போ பிரசிடண்ட்டாக அந்த லைன் போடுறாங்க தானடா ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டு வருஷமாக சரி யாருக்கு யாருக்கும் பிரசிடண்ட் அங்க ஏற்கனவே இன்னொரு பிரசிடண்ட் இருந்தார் அந்த பிரசிடண்ட் இவங்களும் இந்த இப்ப இருக்க தலித் மக்களும் அந்த பிரசிடண்ட் இணக்கமா இருக்கிறாங்க அவர் தூண்டுதல் பண்ணி தான் இவர் போட்டாங்க அப்படியா சொல்லு தான் சொல்லி மிரட்டினீங்க இல்லையா அப்படியா ஆரம்பத்தில் நீங்க இல்லைன்னு சொல்லுங்க அதுதான் உங்கள் மேல கொடுக்கப்பட்ட புகார் இந்த புகார் எல்லாம் சும்மா வார்த்தையில சொல்ல வரல இது வந்து டிஜிபிக்கு அனுப்பப்பட்ட புகார் சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பப்பட்ட புகார்ல இருக்கு எங்களை எந்தெந்த இப்படி எல்லாம் மிரட்டாங்கன்றது இருக்கு எங்களை தான் சார்ஜ் பண்றாங்கன்றது இருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துருக்காங்க மக்கள் எங்களை தான் வந்து நீ வந்து குற்றவாளின்னு சொல்லி எங்களை எங்களை சார்ஜ் இந்த பசங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க கொடுத்துருக்குறாங்க இப்போ அந்த அந்த எல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க நீதிமன்றத்தில் சிபிசி என்ன பதில் சொல்லுவோம் ரொம்ப <tomber> நன்றி <nandri>